Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
ஐம்பெரும் கடமைகள் ஒன்றாக இருக்கின்ற இந்த ஹஜ் புனித பயணம், இந்த ஹஜ் புனித பயணத்தை இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் முதல் கட்டமாக 16/5/2025 தொடங்கி 30/5/2025 வரை முடிய இருக்கின்றன. ஏறக்குறைய 14 விமானங்கள் மூலம் 5730 பேர் பயணிக்க இருக்கின்றார்கள். இன்று முதல் நாள் அந்த புனித பயணத்தை மேற்கொள்கின்றவர்கள் மொத்தம் 843 பேர். அவர்களுடைய பயணத்திற்கு அவர்களை தமிழக அரசின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் அவர்களை வழி அனுப்புகின்ற நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றது.
சார், அதே போல சென்ற ஆண்டு ஹஜ் சென்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதாவது அங்க சென்றால் தமிழ் பேசுறவர்கள் வந்து ரொம்ப குறைவாக இருப்பாங்க. அவங்க உணவு விஷயத்துல வந்து ரொம்ப ஒரு தமிழக சார்ந்த உணவு வந்து அவ்வளோ அவங்க கிடைக்கிறத ரொம்ப சொன்னாங்க. அது குறித்து ஏதாவது ஏற்பாடு செய்யப்பட்டதா?
அதற்கு மானிட்டர் பண்ணி தான் 200 பேருக்கு ஒருவர் என்ற கணக்கில் வந்து அவங்களுக்கு ஆல்ரெடி கிளாஸ் எடுத்து அவர்கள் அங்கே தங்குமிடம், அங்கே உண்ண உணவு, அவர்களுக்கு தேவையான அவர் புனித பயணத்தை மேற்கொள்வதற்கான வழிமுறைகள் எல்லாம் செய்வதற்கு 200 பேருக்கு ஒருவர் என்று மானிட்டரிங் ஆஃபீஸர் போட்டிருக்கோம். அவர்கள் அதை வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த 200 பேர்ல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லை சார். தமிழ் வந்து ஹஜ் பயணம் போறாங்க. அவங்களுக்கு லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்றாங்க.
நம்ம தமிழ் ஆளுங்க தான் அது போகிறவங்க அத்தனை பேருமே வந்து நம்ம தமிழ் ஆளுகள் தான். நம்முடைய ஹஜ் கமிட்டியுடைய தலைவரை தேர்வு செய்து தமிழ் பேசக்கூடியவங்களை ஏற்கனவே போய் அனுபவம் பெற்றவர்கள், அங்கே அனுபவம் பெற்ற காரணத்தால் அவர்களுக்கு என்னென்ன வழிமுறைகள் தெரியும், வழிபாட்டு முறைகள் எப்படி தெரியும், உணவு நம்முடைய தமிழ் உணவுகள் எப்படி கிடைக்கும்னு தெரியும், எந்தெந்த முறையில் வழிபாடு பண்ணுன்றதெல்லாம் அவர்கள் ஏற்கனவே போயிட்டு வந்த காரணத்தால், பட்டறிவு இருக்கின்ற காரணத்தால் அவர்களுக்கு 200 பேருக்கு ஒருவராக நியமித்து அவர்கள் அந்த பணியை மேற்கொண்டார்கள்.
சார், கடந்த ஆண்டுகளில் வந்து குறைவாக இருந்தது. இப்போ தற்போது ஹஜ் பயணம் போறதுக்காக அதிகமான விண்ணப்பங்கள் வருது. இதெல்லாம் தமிழ்நாடுக்கு அதிகமான இடங்களை கேட்பதற்காக அடுத்த கட்டமா என்னென்ன முயற்சி செய்ய இருக்கிறீங்க?
மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து கடந்த முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டு கால காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை இது பண்ணிவிடுவாங்க. அதில் ஷேர் பண்ணி ஒரு ஆளுக்கு வந்து 3000 2000 கூட வராது வச்சுக்கோங்க. ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைய தினம் சிறுபான்மை மக்கள் மீது உள்ள அக்கறையின் காரணமாக ஒருவருக்கு 25,000 ரூபாய் இன்றைய தினம் அவர்கள் மானியமாக கொடுத்து ஏறக்குறைய இந்த ஆண்டு மட்டும் 14,21,75,000 ரூபாய் இதுக்கு ஒதுக்கி கொடுத்தாங்க. ஆகவே அதன் அடிப்படையில் கடந்த ஆண்டை விட இப்போ கடந்த முறையை பற்றி கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்போட இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு ஆளுக்கு 25,000 ரூபாய் மானியம் கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க.
இல்லை, தனியார் நிறுவனங்கள் மூலமா போகக்கூடிய ஹஜ் பயணிகளுக்கு அது ஹஜ் விசா கிடைக்கிறது இல்லை. அதனால இப்போ அரசாங்கம் மூலியமா வர்றதுக்காக முயற்சிகளை அடுத்த ஆண்டு வரும்போது அதிகமா இருக்கும். அதனால இந்த இருக்கை கோட்டா வந்து அதிகரிக்க நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
அதுதாங்க, இந்த முறை தமிழக அரசு மூலம் யார் யார் அனுமதி கேட்டிருக்காங்களோ எலிஜிபிள் உள்ளவங்க அத்தனை பேருக்குமே வேற நான் சொன்னது மாதிரி ஏறக்குறைய 5730 பேர் மனு பண்ணாங்க. 5730 பேரும் கொடுத்தாச்சு. அவங்க அதை அத்தனை பேரும் பயணிக்கிறாங்க. அந்த பயணத்தை அரசு கண்காணித்து வருகிறது.
இல்லை, இப்ப தனியார் வழங்கக்கூடிய அந்த ஹஜ் கோட்டா கிடைக்கல. இப்ப 38,000 பேருக்கு இந்த முறை கிடைக்காம போயிடுச்சு. இப்ப அடுத்த வரும்போது அரசாங்கத்தை வந்து நாடும் போது கூடுதல் கோட்டாக்களை பெறுவதற்கு நீங்க ஏதாவது முயற்சிகளை மேற்கொள்ளப்படுமா?
நிச்சயமா மாண்புமிகு தமிழக முதல்வருடைய நேரடி பார்வைக்கு கொண்டு சென்று அதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படும்.
அதுக்கான என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்?
அடுத்தது
இப்போ இந்த ஹஜ் கமிட்டி மூலியமா போகும்போது உணவுகளுக்கு வந்து அங்க கிடைக்கிறது ரொம்ப சிரமமான இருக்குன்றாங்க. அதுக்கு ஏஜென்சிஸ் மூலமா இருக்கிறதுல இல்ல ஹஜ் கமிட்டி மூலியமாக ஏதாவது ஏற்பாடு செய்ய நடவடிக்கை?
அதுக்கு தாங்க ஹஜ் கமிட்டி மூலமாக ஒரு 200 பேருக்கு ஒருவர் நியமிக்கப்பட்டு அந்த 200 பேர் அதை மானிட்டர் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த முறை இந்த சிறப்பான முறையில் அந்த அவங்களுடைய வழிபாட்டு முறையை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக 200 பேருக்கு ஒருவர் போட்டு அந்த ஒருவர் பக்குவப்பட்ட முன் அறிவு பட்டறிவு உள்ளவங்க. அவங்க அதன் அடிப்படையில் அவங்களுக்கு உண்ணும் உணவு, இருக்கும் இடம், அவர்களுக்கு செய்ய வேண்டிய அவருடைய பிரேயர் செய்ய வேண்டிய முறைப்பாடுகள் எல்லாம் அவங்களுக்கு அந்த இடத்துல இருந்து அவங்க ஏற்கனவே கற்றுக் கொடுத்துருக்காங்க. அவங்க போகிறோம், அவங்க மானிட்டர் பண்ணி 200 பேர் ஒருத்தர் போகிறாங்க. சிறுபான்மை இன மக்கள் மீது அக்கறை கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த அளவிற்கு ஏற்பாடு செய்த தமிழக முதல்வருக்கும் சிறுபான்மை மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் இந்நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.